இன்றைக்கி நம்ம ஒரு நார்த் இந்தியன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம், பன்னீர் பட்டர் மசாலா. இதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஸ்மெல் இல்லாத ஆயில் எதுனாலும் போட்டுக்கோங்க. நான் இதில் வந்து ரைஸ் பிரான் ஆயில் போட்டிருக்கேன். அதில் வந்து க்யூப் க்யூபாக கட் பண்ண பன்னீரை நம்ம போட்டுக்கலாம். போட்டு அதை நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ப்ரௌனிஷ் ஷேடு வரணும். ஒரு சைடு மட்டும் ஷேடு வந்தால் பிரச்சனை இல்லை. நம்ம இதை எடுத்து தனியாக மாற்றி வச்சுக்கோங்க. அது மீதம் உள்ள ஆயில்லையே நம்ம வந்து வெங்காயம் வந்து நான் இதில் 2 வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயத்தை சாப் பண்ணி அதையும் போட்டு வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக கண்ணாடி பதம் வந்தால் போதும். அப்புறமா இதில் ஒரு சின்ன சைஸ் இஞ்சியும் ஒரு 3 பல்லு பூண்டும் எடுத்திருக்கேன், அதுவும் போட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு பழுத்த தக்காளி, ஒரு தக்காளி போட்டுக்கோங்க. அப்புறமா நான் இதில் வந்து ஒரு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 2 ஸ்பூன் நார்மல் chilli powder போட்டு அப்புறமா ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கோங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் கரம் மசாலா மட்டும் போட்டுக்கோங்க. இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு பன்னீர் மசாலான்னு தனியாகவே கிடைக்கும். அது இருந்துன்னா அது மட்டும் போட்டால் போதும். வேறு எந்த பவுடரும் நீங்கள் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக வந்து நான் இதில் 2 ஸ்கூல் பேக்கேஜின்னு சொல்லிட்டு ஒரு பட்டர் உண்டு. அந்த பட்டரில் மில்கி மிஸ்ட் அந்த பட்டரில் வந்து 2 க்யூப் எடுத்திருக்கேன். ஒரு க்யூபை வந்து இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். அந்த க்யூப்பில் நான் இப்போ ஃபஸ்ட்டு போட்ட மசாலாஸ் எல்லாமே சேர்த்துட்டு கொஞ்சம் கரம் மசாலாவை கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு ஸ்பூன் கூட ஆட் பண்ணி அதுவும் போட்டுட்டு நல்லா தாளித்து எடுத்துக்கோங்க. இதோட மெஷர்மெண்ட் நான் கடைசி சொல்கிறேன். அதை வந்து நல்லா போட்டு பட்டரில் நல்லா தாளித்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச விழுதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக பபிள் வந்தால் போதும். ஆல்ரெடி இது நம்ம வதங்கினது தான். வதக்கின மசாலா கூட ஒரு கைப்பிடி கேஷ்யூஸ் போட்டுக்கோங்க. போட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் அந்த மாதிரி திக்னஸ் கிடைக்கும். போட்டு அரைச்சதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீரை நம்ம ட்ராப் பண்ணிக்கலாம். அதை அந்த ஆயிலோடி போட்டுருங்க. இந்த மாதிரி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக கொஞ்சமாக கசூரி மேத்தி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஒரு பட்டர் க்யூப் ஆட் பண்ணி அதையும் போட்டு ஃபைனலாக கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ரொம்ப கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஆல்ரெடி நம்ம வதங்கினது தான். லைட்டாக பபுள் வந்தாலே போதும். தயவு செஞ்சு மல்லி இலை மட்டும் போட்டுறாதீங்க, டேஸ்ட் சுத்தமாக மாறிடும். அப்புறமா இதில் நான் அந்த மசாலா சொன்னேன்ல, வதக்கின மசாலா, அதில் வந்து ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், அப்புறமா கொஞ்சமாக ஜீரகத்தூள், அதுக்கப்புறமா கொஞ்சமாக 2 ஸ்பூன் கரம் மசாலா தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ண பவுடர் தான் அது. சிக்கன் மட்டன் கூட நீங்கள் அந்த பவுடர் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். வெளியிலேருந்து நீங்கள் பன்னீர் பட்டர் மசாலான்னு தனியாக வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இதை போட்டு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. சப்பாத்தி, நான், பரோட்டா எல்லாத்துக்குமே செம்ம காம்பினேஷனாக இருக்கும். அப்புறமா இதில் கொஞ்சம் காரம் தூக்கலாக இருக்கும். உங்களுக்கு காரம் எவ்வளோ கம்மியாக வேணுமோ அவ்வளோ கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் 2 கியூப் பட்டர் எதுக்கு ஆட் பண்ணேன்னா அது வந்து காரத்தை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் என்னோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.